அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeyamvenugopall. நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு நீச கிரகங்களை பத்தி பார்க்கலாம். மொத்தம் 9 கிரகங்கள் இருக்கு. நீச கிரகங்கள் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், சனி. பெரும்பாலும் இந்த 7 கிரகங்களுக்கு தான் நீசத்தன்மையை பார்ப்பாங்க. ராகு கேதுக்கள் எங்க உச்சமாகுது, எங்க நீசமாகுது அப்படிங்கிறது பெரிய அளவு ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்கு. நாம ஃபாலோ படுத்துறது எப்படின்னா, ரிஷபத்துல ராகு உச்சம், விருச்சிகத்துல கேது உச்சம். ரிஷபத்துல கேது நீசம், விருச்சிகத்துல ராகு நீசம். இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் நீசமா இருந்தா அந்த ஜாதகருடைய இயல்பு எப்படி இருக்குன்னு கேட்டா, அந்த ஜாதகர் தன்னை வெளிக்காட்டிக்க முடியாம இருப்பார். ஏன்னா சூரியன்கிறது வெளிச்சம். அப்போ தன்னை வெளியே எங்கேயும் எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார், எக்ஸ்போசர் கிடையாது. தான் மறைஞ்சே வாழ்வாரு. எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி இருந்து நடத்துறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவார். இதுதான் சூரிய நீசமானா. சந்திர நீசமானா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே குயிக்கா செய்யணுங்கிற எதிர்பார்க்க மாட்டார். எல்லாத்தையும் தாமதமா செய்யறது அப்படிங்கிறது ஜாதகருக்கு இயல்பாக இருக்கு. சந்திர நீசம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, அன்பு, கருணை, சுபாவங்கள், இயல்பு இதெல்லாம் இருக்காது. அதாவது சந்திரன்னா கருணைன்னு அர்த்தம். அந்த கருணை இல்லாம இருப்பார், கொஞ்சம் ஹார்டா இருப்பார். செவ்வாய் நீசம்னா இரக்க குணம் சுத்தமா இல்லாம இருக்காது. இரக்க குணம் இருக்கும், மூர்க்கத்தனம் இல்லாம இருப்பார். செவ்வாய்னா மூர்க்கம், அந்த வேகம், விவேகம், படபடப்பு இதெல்லாம் இருக்காது. முன்கோபம், முரட்டுத்தனம் இதெல்லாம் ஜாதகரிடம் இருக்காது. புதன் நீசமானா அவர் படித்த படிப்புக்கேற்ற ரிசல்ட் கிடைக்காது. அவர் படித்த படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்காது. குரு நீசமானா அனாச்சாரங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணவே மாட்டார், ஆச்சாரமா இருக்கவே மாட்டார், நாத்திகத்தன்மை பேசிக்கிட்டு இருப்பார். ஒரு விஷயத்தை சிஸ்டமேட்டிக்கா செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல். சுக்கிரன் நீசமாச்சுன்னா படாண்டவம் அப்படிங்கிறது இருக்காது. ரொம்ப எளிமையா இருப்பாங்க, செலவு பண்றதுக்கே யோசிப்பாங்க, ஆடம்பரத்தை வெறுக்கக்கூடிய நபராக இருப்பார். சனி நீசமானா என்ன பண்ணுவோம்னா, உடல் உழைப்புக்கு கொடுக்கறதுக்கு அஞ்சுவார். கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்காது. அல்டிக்காம நோகாம நோம்பு கும்பிடுறது அப்படிங்கிறத இந்த சனி நீசமானது பண்ற வேலை. அப்போ ஒரு ஜாதகத்துல 7 கிரகங்கள் நீசமானா அந்த கிரகத்துடைய தாக்கம் ஜாதகரிடம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. சப்போஸ் நீச கிரகத்தை ஏதாவது வலுவான சுபகிரகம் பார்த்தா அந்த நீசத்தன்மை மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நீசம் பெற்ற கிரகத்தை குரு பார்த்தாருன்னா அதனுடைய தன்மைகள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப பொதுவா நம்ம எந்த விஷயத்தையுமே பேச முடியாது. ஒரு கிரகம் நீசமா இருக்கு, அது இப்படித்தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. தியரிட்டிக்கலா அப்படி சொன்னா கூட ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். இப்போ சூரியன் நீசமானா அந்த ஜாதகத்தை தன்னை வெளிக்காட்டிக்க மாட்டார், எல்லாத்தையும் ஒதுங்கியே இருப்பார் நம்ம சொல்லியிருக்கோம். இதே சுப கிரகங்கள் உச்சம் பெற்ற சுபகிரகமோ அல்லது ஆட்சி பெற்ற சுபகிரகமோ இந்த சூரியனை பார்க்கும் பொழுது அதோடைய தன்மைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொதுவான விஷயத்தை அப்படியே டிஃபால்ட்டா எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. பொது விதி இது. இந்த விதி மாறுவதற்கு காரணம் ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் அதில் உள்ள கிரக அமைப்புகளை பொறுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.